ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தாயாம் திருச்சபையானது இன்று புனித பியத்ரெல்சினா பியோ அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இத்தாலி தேசத்திலே பியத்ரெல்சினா நகரை சார்ந்தவர் கிராமத்திலே பிறந்தவர்தான் புனித பியோ அவர்கள். 1887ஆம் ஆண்டு மிகவும் ஒரு ஏழை எளிய குடும்பத்தில், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த பியோ அவர்கள் பிறந்த மறுநாளே ஞானஸ்நானம் பெறுகின்றார். அதன் பிறகு தன்னுடைய 12 வயதில் புது நன்மையும் உறுதி பூசுதலையும் பெறுகின்றார். அவர் ஆலயத்திற்கு செல்கையிலே அப்போது ஒரு கப்புச்சின் குருவானவர் அவருடைய ஆலயத்திற்கு தியானம் கொடுப்பதற்காக வருகின்றார். அந்த தியானத்திலே கலந்து கொண்ட பியோ அவர்கள் அந்த குரு கொடுத்த அந்த தியானத்தின் காரணமாக தானும் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டு கப்புச்சின் சபையிலே ஒரு குரு மாணவனாக சேர்ந்து அந்த சபையிலே ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். பிரியமானவர்களே, முதல் உலக போரிலே ஏற்பட்ட அந்த வீரர்களுக்கு ஏற்பட்ட அந்த காயத்தினால் புனித பியோ அவர்கள் அந்த வீரர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார் 1918ஆம் ஆண்டு. அப்போது இவர் உதவி செய்கின்ற போது 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி இவர் தன்னுடைய உடலிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பட்ட அந்த 5 காயங்களையும் இவர் தன்னுடைய கால்களிலும் கரங்களிலும் விழாக்களிலும் மொத்தமாக 5 கரங்களை பெறுகின்றார் புனித பியோ அவர்கள். பல்வேறு விதமான மருத்துவ நிபுணர்களால் இதை உள்ளாக்கப்பட்டும் இது புதுமை அதிசயம் என்று கூறப்பட்டது பிரியமானவர்களே. அதன் பிறகு இவர் ஒவ்வொரு நாளும் ஆலயங்களிலே அமர்ந்து கொண்டு கிட்டத்தட்ட 12 மணி நேரம் பாவ சங்கீர்த்தனம் செய்வதிலும் இறைவேண்டல் செய்வதிலும் அங்கே வருகின்ற மக்களுக்கு அவர் ஜெபிப்பதிலும் தன்னுடைய நேரத்தை செலவிட்டிருக்கின்றார். இவருடைய இந்த 5 காயமானது பல்வேறு விதமான ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் பரவுகின்றது.
அசிசியாரை விட பல்வேறு விதமான கோடிக்கணக்கான மக்கள் இந்த புனித பியோவை காண வந்ததாக வரலாறு நிகழ்ச்சி கூறுகின்றது. அதன் பிறகு இவர் தன்னுடைய கோல்டன் ஜூப்ளி திருப்பலி, அதாவது அந்த 5 காயங்களை பெற்ற கோல்டன் ஜூப்ளி திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எடுத்து அந்த திருப்பலியிலே ஜெபித்து கொண்டிருக்கின்ற போது அந்த 5 காயங்களும் மறைந்ததாக வரலாறு கூறுகின்றது. மேலுமாக அவர் 23-9-1968 ஆண்டு அவர் மரணமடைந்தார். அவருடைய மரணத்திற்கு பிறகு பல்வேறு மருத்துவர்கள் வந்து அந்த 5 காயங்கள் இருப்பதை மீண்டுமாக ஆராய்ச்சி செய்கின்றார்கள். ஆனால் அவருடைய கைகளிலும் கால்களிலும் விழாவிலும் அந்த காயங்கள் இருந்ததற்கான எந்தவித தழும்பும் இல்லையாம். பிரியமானவர்களே, இவருடைய வாழ்க்கையிலே மிகவும் வேதனை அடைந்தாலும் துன்பம் அடைந்தாலும் இந்த காயத்தின் வழியாக அவர்கள் மிகவும் வேதனை அடைந்தாலும் அவர் மகிழ்ச்சியாக அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார் என்று அவருடைய வரலாறிலே நாம் வாசிக்கின்றோம். மேலுமாக இந்த காயங்கள் எந்த விதமான துர்நாற்றத்தையும் கொடுக்காமல் அந்த காயங்களிலிருந்து நறுமணம் கொடுக்கின்ற வாசனை மட்டுமே வந்ததாக வரலாறு கூறுகின்றது. பிரியமானவர்களே, நாம் இந்த புனிதரை போன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் முன்பாக அமர்ந்து நாம் ஜபத்திலே ஈடுபட வேண்டும். எவ்வாறு பியோ அவர்கள் அதிக நேரம் 12 மணி நேரம் பாவ சங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருந்தாரோ, நம்மால் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் அரை மணி நேரமாவது ஜெபிக்க முடிகின்றதா என்று நாம் நம்மையே நம்முடைய ஆன்மாவை பரிசோதிக்கின்ற ஒரு நேரமாக இருக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயையும் சகோதரர்களையும் பார்த்து, யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர் என்று ஒரு வினாவினை எழுப்புவதாக பார்க்கின்றோம். இவர் யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர் என்று கேட்டு அங்கே தன்னுடைய தாயையும் சீடர்களையும் இவர் இகழ்ச்சிக்கு உள்ளாக்கவில்லை. மாறாக யாரெல்லாம் தன்னுடைய இறைப்பணியை அந்த 3 ஆண்டு காலம் நிகழ்த்த இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரர்கள் என்று கூறுவதாக அமைந்திருக்கின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறையாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். தன்னுடைய இரத்த உறவுகளை விட அங்கே இறை வார்த்தையின் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் தன்னுடைய தாயை உதாசீனப்படுத்தவில்லை, சகோதரர்களை உதாசீனப்படுத்தவில்லை. மாறாக இறை வார்த்தை போதிக்கின்ற போது இறை வார்த்தை உறவும் முக்கியம் என்பதை அங்கே நமக்கு எண்பித்து காமிக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இறை வார்த்தையை போதிப்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தாரோ அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விழுமியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலி வழியாக பெறுகின்றோம், அவருடைய அருளையும் பெறுகின்றோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இறை வார்த்தையை போதிக்க, இறை வார்த்தையை அறிவிக்க ஆர்வம் கொண்டவர்களாக தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமீன்.